வழக்கமாக செய்கிற மாதிரி நான் கிழங்க இங்கே அரைக்கல, சும்மா துருவி அப்படியே செஞ்சுருக்கிறேன். அதனால vattalappam பிசு பிசுப்பு இல்லாமல் மென்று சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ருசியாக இருக்கும். இந்த vattalappam செய்யறதுக்கு கால் கிலோ மரவள்ளி கிழங்கை எடுத்து ஃபுட் ப்ராசஸரில் போட்டு துருவி எடுத்து வச்சிருக்கேன். இது கூட ஒரு கப் நல்லா திக்கான தேங்காய் பால் சேர்த்துருக்கேன். ரெண்டு முட்டையை எடுத்து அதில் உள்ள வெள்ளை படலத்தை எடுத்துட்டு சேர்த்துருக்கேன். அதனால முட்டையை நான் இங்கே வடிக்கல. இப்போ முட்டையை தேங்காய் பால் கிழங்கோடு சேர்த்து நல்லா பீட் பண்ணிக்கிட்டேன். இனிப்புக்கு அரை கப் சீனி சேர்த்துருக்கேன். கிழங்கு உதிரியா இருக்கிறதுனால சேர்ந்து வர்றதுக்காக மூணு டீஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துருக்கேன். ரொம்ப சேர்க்க வேணாம், சேர்த்தா vattalappam ஹார்ட் ஆயிரும். வாசத்துக்காக ரெண்டு பிஞ்ச் ஏலக்காகவும் எக்ஸ்ட்ரா ரிச்னஸ்க்காக ரெண்டு டீஸ்பூன் கண்டென்ஸ்டு மில்க்கும் சேர்த்துருக்கேன். இப்போ கால் ஸ்பூன் உப்பு சேர்த்து எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். ஊற வைக்கிறதுனால மாவு ஊறி போய் சீனி நல்லா கரைஞ்சி மாவு ஒரு சேரா நல்லா பதமாக வரும். அரை மணி நேரம் கழிச்சு ஊறின மாவு எடுத்து ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இந்த வட்டலப்ப கலவையை எடுத்து ஒரு பாத்திரத்தில் ஊற்றி குக்கரில் வச்சு ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சு நிமிஷம் வரைக்கும் ஸ்டீம் பண்ணிட்டேன். அரை மணி நேரம் கழிச்சு வட்டலப்பத்தை எடுத்து திறந்து பார்க்கும்போது நல்லா பதமாக வெந்திருந்துச்சு. வட்டலப்பத்தை ஒரு மணி நேரம் ஆற விட்டு துண்டு போட்டோம்னா துண்டுகள் உடையாம சேதாரம் இல்லாமல் கரெக்டாக பீஸ் போட வரும். தேங்காய் பால் வாசத்தோட கிழங்க மென்று சாப்பிட்ற மாதிரி ஒரு வித்தியாசமான வட்டலப்பத்தை செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.